Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரெஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஏவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம வந்து NIFTY நெக்ஸ்ட் 50யோட ரிசல்ட் பப்ளிஷ் ஆன கம்பெனிஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் InterGlobe Aviation இண்டிகோ பார்க்குறோம். நம்ம ஸ்ட்ராங் இது ட்ரெண்ட் லைன் கிளாசிஃபிகேஷன்ஸில் வந்து ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் கெட்டிங் எக்ஸ்பென்சிவ்னு வந்துட்டு இருக்கு. இது ஹை வேல்யூ நோக்கி போய்கிட்டு இருக்கு. நல்ல பெர்ஃபார்மர் தான், நல்ல வேல்யூ வந்து கூட போய்கிட்டு இருக்குங்கிறதோட இதுதான் இதோட புரிதல். டியூரபிலிட்டி ஸ்கோர் 70 இருக்குது. ஃபினான்ஷியலாக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்க. வேல்யூஷன் ஸ்கோர் 50, அதாவது ஆரஞ்சு கிட்டக்கு வந்திருக்கு. மிட் வேல்யூஷன் கிட்டத்தட்ட இது வந்து இப்போ தான் ஹை வேல்யூ அப்படின்னு சொல்லக்கூடிய கட்டத்துக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது புரிஞ்சுக்கலாம். மொமெண்டம் வந்து 65 இருக்குது. இன்னமும் புல்லிஷ்னஸில் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. அனாலிசிஸ்ட் என்ன சொல்கிறாங்க, அவனோட ப்ரைஸ் டார்கெட்டை 4564ன்னு சொல்கிறாங்க. இதை வந்து 7% அப்கிரேட் பண்ணியிருக்கிறாங்க. பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் நம்ம பை ஜோன் தான் காட்டிகிட்டு இருக்கு. ஃபினான்ஷியல் கீ மெட்ரிக்ஸை நம்ம பார்த்தோம்னா இன்ட்ரெஸ்ட் கவர் ரேஷியோ 4.5ஆகவும் கரண்ட் ரேஷியோ 1.2ஆகவும் இருக்குது. ஸோ சால்வன்சி ரேஷியோங்கிறது ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறது இதில் இந்த தகவல்லேருந்து நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ROCE 23.8 இருக்குது. ஸோ இப்போ இவன் 20க்கு மேலேயே ரிட்டர்ன் ஃபார் கேபிட்டல் எம்ப்ளாயி எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க இது ஒரு நல்ல ஸ்ட்ராங் பெர்ஃபார்மன்சஸில் இருக்கிறாங்கங்கிறது புரிஞ்சுக்க முடியுது. ROE பார்த்தோம்னா 409 இருக்குது. அதிரி புதிரியாக எங்கேயோ இருக்குது. ஏன்டா 4000 போகுது, பேசிக் எங்கடா இருக்குது, மைனஸ் புக் வேல்யூவில் இருந்துச்சே போன வருஷம்லாம் அப்படின்னு யோசிக்கும்போது ROE ஈக்விட்டிக்கு உண்டானது 409 போய்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ இதையும் நம்ம கணக்கில் சரியாக எடுத்துக்கல அதனால் அப்படிங்கிறது. சரி, இதோட இனிமே ஏறுவானா இல்லையாங்கிறத நம்ம ஃபர்தராக பார்ப்போம். டெப்ட் டு ஈக்விட்டி 0.9 இருக்குது. 0.5 தான் நம்ம தியரிட்டிக்கலாக நம்ம எடுத்தால் கூட 0.4 எக்ஸஸ் ஆகிருக்கு. ஆனால் இந்த அளவுக்கு பெரிய பெரிய லெவலில் அமௌண்ட்டு கோடி கணக்கில் பண்ணுறவங்களுக்கு 0.4 நம்ம வந்து டாலரன்ஸ்குள்ளே கொண்டாடுறோம் அப்படிங்கிறதா நம்ம வந்து இந்த இடத்துல புரிதலுக்கு எடுத்துக்கணும். பிஏ பொறுத்த வரைக்கும் 20 தான் எடுத்திருக்கிறான். இவ்வளோ தூரம் போய் பிஏ வந்து 20 தான் எடுத்திருக்கிறான். அப்போ இவன் வந்து இன்னும் ஒரு 5 ஏறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ இவன் வந்து 49 இருக்குது, 50ன்னு வச்சுக்குவோம். 5ன்னு போட்டோம்னா 250. இப்போ இருக்கக்கூடிய 4250லேருந்து 4500 வரைக்கும் நம்ம டார்கெட்டை நம்ம வச்சுக்கலாம். அதைத்தான் அனாலிசிஸ்ட்டும் அங்கே 4564ன்னு கொடுத்துருக்குறாங்க. அதே சமயத்தில் இங்கே நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து ஸ்கோப்பை பற்றி பேசுகிறோமோ, இங்கே வந்து பார்த்தோம்னா ப்ரைஸ் டு புக் வந்து பார்த்தோம்னா 82.5 இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம புரிதலுக்கு என்ன எடுத்துக்கணுன்னாக்க, இப்போ இவன் வந்து இப்போ EPS இதுக்கு மேலே இந்த இதுக்கு மேலே வந்து இப்போ இங்கே ஆனுவல் 1 இயர் EPS estimation வந்து ஃபார்வர்டு EPS estimation 203 போட்டிருக்கிறாங்க. அதில் பர்சன்டேஜ் வந்து 4.8% வந்து பாசிட்டிவாக சர்ப்ரைஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போ 211 இதுதான் நமக்கு டிடிஎம்மாகவும் வருதுன்னு வச்சுக்கோமே.
இந்த 211க்கு நமக்கு வந்து பார்த்தோம்னா இபிஎஸ்க்கு நம்ம பார்த்தோம்னா 4500 வருதுன்னு வச்சுக்குவோம். 4500 வருது அப்படின்னு சொன்னால், அப்போ அந்த 4500க்கு மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா பொசுக்குன்னு புக் வேல்யூ அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு கீழே அடிச்சு விட்ருவாங்க. அதனால இதுக்கப்புறம் என்ட்ரி ஆகிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறது இந்த இடத்துலேருந்து புரிஞ்சுக்குவோம். இப்போ இவனோட கன்சன்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ் பார்த்தோம்னா 21 அனாலிசிஸ்ட், அதில் 4 பேர் ஹோல்டாகவும் பாக்கி 17 பேர் பையும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இவங்களோட ஃபினான்ஷியல் இதுக்குள்ளே பார்க்க வரும்போது கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்டில் பார்ப்போம். நெட் கேஷ் ஃப்ளோ வந்து பார்த்தோம்னா இயர் ஆன் இயர் நெகட்டிவாக இருக்குது. அதே இது operating cash flow year on year க்ரோத்தில் இருக்குது. கார்பரேட் ஆக்ஷன்ஸில் நம்ம பார்த்தோம்னாக்க டிவிடென்ட்டோ ஸ்ப்ளிட்டோ அது சம்மந்தமாக எந்த தகவலும் நமக்கு இதில் இல்லை. அதனால் குவார்ட்டர்லி ரிசல்ட்டுக்குள்ளே போயிடுவோம். குவார்ட்டர்லி ரிசல்ட்டில் என்ன சொல்லுது? குவார்ட்டர்லி நெட் ப்ராஃபிட் வந்து இயர் ஆன் இயர் கூட இருக்குது, quarterly revenue year on year கூட இருக்குது. அதே சமயத்தில் குவார்ட்டர் டு குவார்ட்டர் கம்மியாக இருக்குது. நெட் ப்ராஃபிட்டும் சரி, இபிஎஸும் சரி, ரெவென்யூவும் சரி, குவார்ட்டர் டு குவார்ட்டர் கம்மியாக இருக்குது. அப்போ இவனுடைய இபிஎஸோட பேட்டர்னை கிராக் பண்ணி ட்ரை பண்ணுவோம். இவனோட இபிஎஸோட பேட்டர்ன் வந்து என்ன செய்யுது? மார்ச் மாதத்துக்கு கூடுது, ஜூன் மாதத்துக்கு அதை காட்டிலும் கூடி இருக்குது போன வருஷம் 2023. அப்போ மார்ச் மாதம் பாசிட்டிவாக இருக்குது, ஜூன் மாதத்துக்கு அதை காட்டிலும் கூட போயிருக்கு. இப்போ டிசம்பரை கம்பேர் பண்ணும்போது மார்ச் மாதம் கம்மியாக இருக்குது, அதே தான் இங்கேயும் கம்மியாக இருக்குது. அப்போ ஜூன் மாதத்துக்கு கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ எவ்வளோ கூட போகுது அப்படிங்கிறது நம்ம வந்து பொறுத்து இருந்து தான் நம்ம பார்க்கணும். இது 2022 நடந்திருக்கா அப்படின்னு சொன்னால் 2022லையும் இதே தான் நடந்திருக்கு. டிசம்பர் மாதத்தை காட்டிலும் மார்ச் மாதம் குறையத்தான் வந்திருக்கு, மார்ச் மாதத்தை காட்டிலும் ஜூன் மாதம் கூட வந்திருக்கு. ஏன்னா அப்போ நெகட்டிவ் ரிசல்ட்டில் வந்தும் கூட வந்திருக்கு, அப்படி தான் அதோட அர்த்தம். -43க்கும் -27ன்னா பாசிட்டிவ் தான். ஸோ இப்போ இந்த பேட்டர்னை ஃபாலோ பண்ணுறாங்க. ஜூன் மாதம் பேட்டர்ன் கூட இருக்குது. செப்டம்பர் தேர்ட் குவார்ட்டருக்கு உண்டான செகண்ட் குவார்ட்டருக்கான செப்டம்பர் குவார்ட்டருக்கு உண்டானது எகெயின் திருப்பி வந்து கீழே இறங்குது. அதுக்கப்புறம் டிசம்பர் குவார்ட்டருக்கு கொஞ்சம் பாசிட்டிவாகவும் மார்ச் மாதம்னா இப்படியே ஆல்டர்னேட்டிவாக போகுது அப்படிங்கிறது வருது. அப்போ ஜூன் மாதத்துக்கு ஜூன் குவார்ட்டரில் இது இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். புக் வேல்யூ வந்து நம்ம பார்த்தோம்னா 51 பாசிட்டிவ். போன வருஷம்லாம் -162 இருந்துச்சு, அதனாலேயே நம்ம வந்து யோசித்தோம். இப்போ வந்து +51 இருக்குது. இப்போயும் யோசிக்கலாமா வாங்கலாமான்னாக்க யோசிக்கக்கூடாது, நம்ம பொறுமையாக இருந்து தான் பார்க்கணும். இவனுடைய ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்லாம் நம்ம பார்ப்போம். ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னில் வந்து ப்ரொமோட்டர்ஸ் கொஞ்சம் டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இவன் வந்து எஃப்ஐஎஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6% இன்க்ரீஸ் வச்சுருக்கிறான். ஆமாம், 5% இன்க்ரீஸ் ஆக்கி வச்சுருக்கிறான். இவன் டிஏஎஸ் வந்து 0.08% இன்க்ரீஸ் ஆகி வச்சுருக்கிறான். இது ஒன்றும் பேலன்ஸ் இல்லை, எஃப்ஐஎஸ் நல்லா டாமினண்ட்டாக ஏற்றி வச்சுருக்கிறான். இப்போ இந்த இபிஎஸ் டேட்டாவை தூக்கி நம்ம வந்து எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டிருக்கிறோம். கொஞ்ச நேரத்துக்கு லோ வேல்யூவை நம்ம மறந்துடுவோம். ஃபேர் ப்ரைஸ் 496 இருக்குது, அது 8.5 டைம் வந்து மார்க்கெட் ப்ரைஸை காட்டிலும் கூட இருக்குது. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு வந்து இந்த லோ ப்ரைஸை வந்து நம்ம மறந்துடுவோம். அதை வந்து ஞாபகத்துக்கு வச்சுக்கணுங்கிறதுக்காக இங்கே நோட் பண்ணிக்குவோம் 1367ன்னு.
இதை வந்து இப்போதைக்கு கொஞ்சம் மறந்துடுவோம். இப்போ அவன் என்ன பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னாக்க 211னாக்க 496 ரூபா ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம வந்து எந்த ப்ரைஸ்லேருந்து 496 ரூபாங்கிறத அப்புறம் பார்ப்போம். இந்த வருஷத்துக்கு இந்த டிடிஎம் அச்சீவ் பண்ணால் 496 ரூபா, 500 ரூபான்னு வச்சுக்குவோம். ரவுண்ட் அப் பண்ணி 500 ரூபான்னு வச்சுக்குவோம். இந்த குவார்ட்டரில் வந்து 238, இப்போ 4200 ரூபா இருக்குது. அதுலேருந்து ஒரு 250 ரூபான்னு வச்சோம்னாக்க 4500 ரூபா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே தான் இவனும் வந்து இங்கே 500 ரூபாங்கிறது 4500 ரூபாய் தான் காட்டுது. அது போன மாதத்தோட நம்ம வெரிஃபை பண்ணணும். அப்போ அதை தான் காட்டிக்கிட்டு இருக்குது. அப்போ 4500 ரூபாங்கிறது மேக்ஸிமம். அது ஆல்ரெடி அடைஞ்சிட்டான். அடைஞ்சிட்டு இப்போ கரெக்ஷன் வந்துட்டு எகைன் திருப்பி இந்த ப்ரைஸுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறோம். இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டர் வந்து என்ன ஆகுது, இந்த குவார்ட்டர் 49 எடுத்தான். அப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டர் 52 எடுத்தாலும் 250 ரூபாவில் பெரிய சேஞ்சஸ் இல்லை. ஏற்கனவே அவன் வந்து வந்து குவார்ட்டர் ஒன்னில் வந்து 80 90ன்னு இந்த மாதிரி எடுத்துருக்கிறான் பார்த்தீங்களா. ஆல்டர்னேட்டிவாக ஆடு குவார்ட்டரில் பூரா வந்து தூக்கிக்கிட்டு இருக்கிறான், ஈவன் குவார்ட்டரில் பூரா இறக்கிக்கிட்டு இருக்கிறான்னு நம்ம பார்க்குறோமா. இந்த மாதிரி இவன் வந்து டபுளாக எடுத்தான் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட இதுக்கு வந்து எங்கே எவ்வளோ தூரம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும், இது வந்து 80 தாண்டி போக ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்போ 80 தாண்டி போச்சுன்னு வச்சுக்குவோமே, எவ்வளோ ஒரு 300 ரூபா கூட, ஒரு 100 ரூபா தான் கூட வருது. அப்போ 4600 ரூபா 4650 ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் நம்ம எதிர்பார்க்க முடியும். சரி, இப்போ கரண்ட்டாக ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய ப்ரைஸுக்கு வந்து நம்ம வந்து போடுவோம் 4000ன்னு போடுவோம் மினிமம் வேல்யூவை. அப்படி போட்டோம்னா 4238 டு 4250 அது வரைக்கும் இப்போ வந்துட்டானா, அது வரைக்கும் இப்போ வந்துட்டு கரெக்ஷன் வந்துட்டு இருக்கிறானா, 4253 இப்போ வந்து கரெக்ஷன் வந்துட்டு இருக்கிறானா, அதை இங்கேயே பார்த்துடலாமே. கரண்ட்டு 4252 கீழே இறங்கிட்டு ஏறிட்டு இருக்கிறானா, அந்த ரேஞ்சுக்கு வந்துட்டானா நமக்கு 4500 தாண்டி 4500 தான் இபிஎஸ்ஸோட டிடிஎம் எஸ்டிமேஷனுக்கே வருது. சரி, இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நம்ம வந்து ஒரு 80 வருதுன்னு வச்சுக்குவோம். போன இதில் எடுத்த மாதிரி 80 வருதுன்னு வச்சா கூட, சரி இந்த இடத்துல போடக்கூடாது, இங்கே போடணும். 80 வருதுன்னு வச்சுக்குவோம். அப்படி வந்ததுன்னா கூட ஒரு 100 ரூபா தான் நமக்கு வித்தியாசம் வருது. அப்படி 100 ரூபா வந்துச்சுன்னா 4300 ரூபா. இந்த சைடு டிடிஎம்லலாம் வந்து பெரிய சேஞ்சஸ் வரல. ஸோ அப்போ அதை 4500 உடைக்கிறதுக்கு அவன் வந்து ரொம்ப பெருசாக 80எல்லாம் தாண்டி எடுத்தால் மாத்திரம்தான் வாய்ப்புகள் இருக்குங்கிறது நமக்கு புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இப்போ 4500 சீல் பண்ணிக்குவோம். நம்ம இந்த இடத்துல 4500 சீல் பண்ணிக்குவோம், 4500ன்னு போட்டுக்குவோம். இதை தாண்டி மேலே போகிற அளவுக்கு இபிஎஸ் அடுத்த குவார்ட்டர் ரிசல்ட்டில் ஏதாவது காட்டு காட்டி நான் மாத்திரம்னா இதை உடச்சி போகணும். அப்படி இல்லைன்னா கரெக்ஷன் எவ்வளோ தூரத்துக்கு வரணுமோ அவ்வளோ. 4250 இப்போ வரைக்கும், அது வரைக்கும் இப்போவே அவன் இறங்கிட்டான். இப்போ நம்மளோட ரெகுலராக இந்த சைடு ஆக்சுவலாக 1367 நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிறோம். அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இது வந்து 1863 1665 தான். ஸோ இப்போ இவன் இந்த ரேட்டுக்கு கீழே வந்தால் தான் இன்வெஸ்டராக ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டராகவோ ஒரு இன்வெஸ்டராகவோ என்ட்ரி அடைய முடியும். ட்ரேடராக இருக்கிறவங்க இந்த 200-300 ரூபாவில் ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ட்ரேட் பண்ணுவாங்க. பட் இன்வெஸ்டரானாக்க நம்ம இந்த ரேஞ்சில் தான் நம்ம வந்து யோசிப்போம். இந்த ரேஞ்சும் இப்போ இல்லை இந்த வருஷத்துக்கு, இதே இது அடுத்த வருஷத்துக்கு இபிஎஸும் புக் வேல்யூம் கூட வருதுன்னா இது கொஞ்சம் முன்ன மேலே கூட ஏறலாம். அதனால் ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு ஒரு குவார்ட்டருக்கும் நம்ம பார்த்து பார்த்து இதை கரெக்ட் பண்ணிக்கிட்டே வந்துடுவோம். நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்போம், எல்லா ஸ்டாக்கையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்போம். யாருக்கு எதில் தேவை கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதில் என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இதில் வந்து எப்போ கம்ஃபர்டபுள் ப்ரைஸ்னா இண்டிவிஜுவல் அனாலிசிஸ் முக்கியம். ஏன்னா நான் போட்டேன், இது என்னுடைய ஃபோக்கஸ் பர்ஸ்பெக்டிவில் நான் போட்டேன். ஒவ்வொருத்தருக்கும் உங்களுடைய இண்டிவிஜுவல் அனாலிசிஸ் போடுங்க. எதில் கன்வின்சிங்காக இருக்கோ கம்ஃபர்டபுள்னு ஃபீல் பண்ணுறோமோ அந்த இதில் தான் நம்ம ட்ரேட் எடுக்கணும். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன்.